பாக்கணும்னா ஒண்ணு நம்ம பைத்தியக்காரனா இருக்கணும் இல்ல பணக்காரனா இருக்கணும் பாக்குறது மட்டும் இல்லாம மதிப்பும் மரியாதையும் தேவைனா கண்டிப்பா பணக்காரனா தாங்க இருக்கணும் ஐயா காசுன்றது நம்ம பிறக்கும் போதுல இருந்தே நம்ம கூடவே டிராவல் ஆகுற ஒரு விஷயம் எப்படின்னு பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட் வாங்க பைசா அது கொடுத்தாதான் கையெழுத்து போடுவாங்க நைசா குழந்தை த்ரீ கேஜி கூட ஆகாது அதை ப்ரீ கேஜி சேர்த்துருவாங்க அதுக்கும் காசு கொஞ்ச வளந்தா ஸ்கூல் அதுக்கு ஃபீஸ் அதுவும் காசு ஸ்கூல் முடிஞ்சா காலேஜ் காலேஜுக்கு அப்புறம் மேரேஜ் காசு இருந்தா தான் உனக்கு பிரஸ்டேஜ் அது இல்லனா நீ வேஸ்டேஜ் கடைசில உயிர் போகும்போதும் காசு நம்ம உடம்பு வேகும் போதும் காசு எல்லாரும் சொல்றாங்க சாம்போது மட்டும் என்ன காசு எடுத்துட்டா போக போறீங்கன்னு காசு இல்லனா நம்ம சாவு கூட யாரும் எத்தனும் போக செய்யும் அது இல்லன்னா நம்ம சொந்த பந்தம் கூட நம்ம வச்சு செய்யும் சொல்லணும்னா நம்ம எங்க சாப்பிடணும்னு கூட முடிவு பண்ணுறது காசுதாங்க நூறு ரூபாய் வச்சிட்டு சாதா ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க ஆயிரம் ரூபாய் வச்சிட்டு ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க கோடி கணக்கில் பணம் வச்சுட்டு இருக்கோங்க அப்போல்ல ஹாஸ்பிட்டல்ல இட்லி சாப்பிட்றாங்க மூணு கோடி ரூபா இட்லி திங்கலாம் காசு இல்லனா நம்ம நாலு பேர் பின்னாடி போணும் காசு இருந்தா நம்ம பின்னாடி நாலு பேர் வருவாங்க காசே தான் கடவுள்ப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமாப்பா ஐயா அப்படியே கொஞ்சம் பாட்டு கண்டினியூ பண்ணுங்களே அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும் வரவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா காசேதான் கடவுள் அப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ ஐயா வாழ்க்கை நாளும் சரி வாட்ஸ்அப்னாலும் சரி எல்லாரும் பாக்குறது நம்ம ஸ்டேட்டஸ தான் பணமில்லாத வாழ்க்கை முற்கள் இல்லாத கடிகாரம் போல் அது நின்றாலும் பயனில்லை ஓடினாலும் பயனில்லை இங்க உட்கார்ந்திருக்கும் அப்பாக்களிடம் கேட்டு பாருங்க உங்க பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க தேவைப்படும் பணம் வரமா சாபமானு ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்படும் ஏழைகளிடம் கேட்டு பாருங்க உங்க வறுமையை போக்க தேவைப்படும் பணம் வரம்மா சாபமானு பிச்சைக்காரர்களின் தட்டில் வைக்கப்பட்ட பத்து ரூபாய் வரம் முதியோர் கைகளில் மாதம் தோறும் வந்து சேரும் ஆயிரம் ரூபாய் வரம் ஏழை மாணவன் எட்டி பிடிக்கும் கல்வி கடன் வரம் ஆபத்தில் கொடுக்கப்பட்ட நூறு ரூபாய் நூறு கோடி வரம் அடிமைத்தனத்தை நீக்கியது பணம் அதிகாரத்தை கொடுத்தது பணம் வறுமையை ஒழித்தது பணம் இன்பத்தை கொடுத்தது பணம் தலை நிமிந்து வாழ வைத்தது பணம் ஐயம் இல்லை பணம் வரம் தான் ஒரு போரும் வராது வறுமை ஓடிவிடும் பகைமை வெள்ளி தங்க ஒன்னு அலங்கார பொருளான் நீ ஆவதுண்டு அன்றாட ஏழை வயிறு நிரம்ப நீ ஆகாரமாக போவதுண்டு உன்னை கட்டு கட்டா வச்சிருந்தா அவன் கஷ்டமின்றி வாழறான் உன்னை கை நழுவ விட்ட வந்து நோ கஷ்டப்பட்டே சாவறான்